இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி மஞ்சக்கொல்லை ஜாமியா மஸ்ஜிதில் பொதுமக்கள், ஜமாத்தார்கள் மற்றும் முக்கிய பிரமுகர் இதில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தார்கள். ஆ வந்து வந்து வாங்க. ஆ இந்த வர வர. ஆ உலகம் பட்டொலி வீசணும்ல, வெளிச்சலாம் இல்லை. ஆ இருக்குமா.
நமது ஜாமியா மஸ்ஜித் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தினர்களையும் ஜமாத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொடியை மஞ்சக்கொல்லை பெரிய பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ரஹமத்துல்லா மிஸ்பாஹி அவர்கள் இந்திய தேசத்தினுடைய தேசிய கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர தினத்தினுடைய அந்த நிகழ்வை சிறப்பித்து தருமாறு ஜமாத்தார்கள் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக சுதந்திர தின வாழ்த்துரை வழங்குமாறு தலைமை இமாம் அவர்களை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே தேசிய கொடி ஏற்ற வந்திருக்கிறோம். ஜமாத்தார்களுக்கும் ஊர் மக்களுக்கும் ஜமாத் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் ஹம்தலில்லாஹ்
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். தேசம் மீது நேசம் கொண்ட நம் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தினுடைய முதல் காணிக்கையான சுதந்திரத்தினுடைய வாழ்த்தினை சலாத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியா என்பது நம் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்ற கொள்கையோடு இந்த தேசத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் அமைதிக்காகவும் சமூக நல்லெண்ணத்திற்காகவும் பாடுபட வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு இந்த சமூகம் இந்த தேசத்தின் மீது பற்று கொண்டிருக்கிறது. பற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி சுதந்திரம் பெற்ற இந்த நாளை நினைவு கூறக்கூடிய இந்த நேரத்தில் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது வரை இந்த தேசத்தினுடைய எஜமானர்கள் நாம். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது வரை இந்த தேசத்தின் மீது எஜமானர்கள் நாம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறேன். காரணம், சுதந்திர தினம் யாரின் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை வரலாற்று உண்மைகளை தெரியாத தெரியாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு இது போன்ற ஒரு நாளில் இந்த சமூகத்திற்கு எடுத்து எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்திய விடுதலைக்காக போர் போராடி வெற்றி பெற்ற அந்த மாவீரர்களை எல்லாம் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூர்ந்து நாம் இந்த திருநாட்டில், இந்திய திருநாட்டில் ஆயிரத்தி நூத்தி எழுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த பரம்பரை தான் இஸ்லாமிய சமூகம். இந்த சமூகம் கல்வியில் உயர்ந்திருந்தது, பொருளாதாரத்திலும் உயர்ந்திருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த நேரங்களில் முகலாய மன்னர் ஜஹாங்கீருடைய காலத்தில் இந்திய திருநாட்டிற்கு ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செய்வதற்காக உள்ளே வருகிறார்கள். அப்படி உள்ளே வந்து அதிகமான பொருளாதாரங்களை திரட்டிவிட்ட பிறகு இந்த சமூகத்தின் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. அப்படி வெறுப்பு ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பலவிதமான வகையில போராடிய ஷஹீதுகள்ல மாவீரனுடைய திப்பு சுல்தானுடைய வரலாறுகளை நாம தெரிந்து கொண்டோம். அப்படி தெரிந்து கொண்ட நம்மவர்களுக்கு முகலாய மன்னர்களில் இரண்டாவது மன்னர் பகதூர் ஷா, இவர் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போருக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று லட்சுமி பாய் போன்ற நபர்களெல்லாம் அவர்களுக்குள்ள எடுத்து சொல்லி, உங்களுடைய தலைமையில் தான் இந்த சுதந்திர போர் விடுதலை பெறுவதற்குள்ள ஒரு யுக்தியை நீங்கள் கையாள வேண்டும் என்று ஒரு பொறுப்பை கொடுக்கிறார்கள். அந்த பொறுப்புக்கு விடுதலை பெறக்கூடிய அந்த நேரத்தில் தலைமையேற்று நடத்திய ஒரே காரணத்திற்காக ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த வெள்ளையர்கள் அவர்களை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி பர்மாவுக்கு கடத்தப்பட்டு விட்டார்கள். அப்படி கடத்தப்பட்ட பகதூர் ஷா சிறைச்சாலையில் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ஆங்கிலேயர்களால் தான் பெற்றெடுத்த இரண்டு மகன், பொதுவாக இந்தியா சுதந்திரம் என்பது நாம் இலகுவாக நாம் நினைத்து விட்டோம். ஒவ்வொரு இஸ்லாமியுடைய இரத்த துளிகளின் மூலமாகத்தான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்தனை செய்ய வேண்டும். சென்ற ஜும்மாவே சொன்ன நேரத்தை போக்குவதற்காக சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் அல்ல. இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த அந்த தியாகிகளை மனதில் ஒரு நிமிடமாவது நினைவு கூர்ந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. என்ன பிரார்த்தனை? தன்னுடைய குடும்பத்தை பார்க்காமல், தன்னுடைய உறவுகளை பார்க்காமல், நாட்டினுடைய மக்களுடைய முன்னேற்றம் தான் தனக்கு பெருசு என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். தனக்காக அல்ல, தன்னுடைய குடும்பத்திற்காக அல்ல, நாட்டு மக்களுக்காக. அந்த நாட்டு மக்களுக்காக தியாகம் செய்த அந்த நல்லவர்களில் எத்தனையோ பேர்கள் நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஒரு பகதூர் ஷா ரங்கூன் சிறையில இருக்குகிற பொழுது பசி, கடுமையான பசி, தண்ணீர் தாகம். ஆங்கிலேயனுடைய ஒரு அதிகாரி ஒரு தட்டுல வந்து உணவுகளை வைத்துக் கொண்டு மூடி பகதூர் ஷாவுடைய கையில கொடுக்குகிறான். அதை வாங்கி பசியோடு இருக்கக்கூடியவர் அதை வாங்கி சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தில் வாங்கி உட்கார்ந்து பார்க்குகிறார். தான் பெற்றெடுத்த இரண்டு மகனுடைய தலையை வெட்டி இரண்டு தலைகளை பொறிக்கப்பட்டு நவுது இல்லாமல் எவ்வளவு கொடூரமான வேதனை. யாருக்காக தியாகம் செய்தார்கள்? இந்த நாட்டு மக்களுக்காக, சமூக சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பின மக்களுக்காக. இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் வாழக்கூடிய எத்தனையோ சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவர்களுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆங்கிலேயருடைய அந்த அடிமைத்தனத்தை எதிர்த்து போராடி அவரிடத்தில் விடுதலை வாங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக போராடிய அந்த பகதூர் ஷா பசிக்கிறது என்ற அந்த உணவை எடுக்குகிற பொழுது, எடுத்து பார்க்குகிற பொழுது தன்னுடைய மகனுடைய இரண்டு தலைகள் கொதித்து விட்டார்கள். சண்டாள பாவி, என்னையும் சித்திரவதை செய்து நான் பெற்றெடுத்த இந்த பிள்ளைகளையும் நீ இது போன்ற ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாயே என்று அந்த நேரத்தில் ஏங்கியவர்கள் தான் அதே சிறைச்சாலையில பகதூர் ஷா அல்லாஹ்வுடைய மௌத்து ஏற்பட்டு இன்று உலகம் முழுவதும் அவர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு செய்திகள்ல இதுவும் ஒன்று. அருமையான சகோதரர்களே, இந்த சமூகம் மேம்பட வேண்டும். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுமே ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நமக்காக சுதந்திரம் வாங்கி தந்த அந்த செம்மல்களை, அந்த தியாகிகளை நாமும் நினைவு கூர்ந்து எந்த நோக்கத்திற்காக நீங்கள் சுதந்திரம் வாங்கி தந்தீர்களோ அதே சுதந்திரத்தை இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் எங்களுக்கு நீ அப்பனிடத்துல நாம பாதுகாப்பு கேட்டு ஆட்சியாளர்களிடத்திலிருந்தும் அடக்குமுறையாளர்களும் எங்களுக்கு நீ பாதுகாப்பு கொடுத்து நாங்கள் நிம்மதியாக சுதந்திரமாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் இந்த நாளில் ஒரு சபதமாக ஏற்று அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்குகிற பொழுது மாவீரன் திப்பு சுல்தான் இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த தியாகம், அந்த வீரம், அவர்கள் மறைந்தாலும் அவர்கள் மறைந்தாலும் அவருடைய உடல் மண் திண்டினாலும் இன்று வரைக்கும் அவர்களை பாராட்டி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த புகழை நம்முடைய மனதில முகத்தில பார்க்குகிற பொழுது நமக்கும் ஒரு வீரம் வருகிறது, நமக்கும் ஒரு தைரியம் வருகிறது. இந்த சமுதாயத்திற்காக எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்க முடியாத அளவுக்கு தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹ்.
ஓகே. ம் கரெக்டாக இருக்கு.
கஃபாரா சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஜஸாக்கல்லாஹு கைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜமாத் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் ஜமாத் சார்பாக நன்றிகள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யூடியூப் வீடியோ ரொம்ப தான் ரீச்.
அது.
என்ன செய்யுது? வேற சொன்ன க்ளோஸ் அப்ல எடுங்க, கோல்கேட்ல எடுக்க சொன்னாங்க.